எல்லோருக்கும் வணக்கம். அடியேன் திருச்சி சரவணத்தேவர், கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட நிறுவன தலைவர் பேசுறேன். இந்த காணொலி, இந்த பதிவு எதற்காகனா, நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சாதி மறுப்பு திருமணம் நடந்ததற்காக அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை வந்து தாக்குனதாக சொல்லி, அதுக்காக வந்து வெள்ளாளர் முன்னேற்ற சங்கத்தில் உள்ள பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் பந்தல் ராஜா மற்றும் சங்கத்துடைய பொறுப்பாளர்கள் ஒரு 13 பேர்கிட்ட கைது செய்யப்பட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்து நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துருப்போம். அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு எவ்வளவு பெரிய ஒரு சித்தாந்த கொள்கைகளை கொண்ட ஒரு இயக்கம். இன்னைக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல வந்து இன்னைக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு ஒண்ணு எல்லாத்தையும் தெரியும் நினைக்கிறேன். இது என்ன, அதாவது வந்து சாதி மறுப்பு திருமணம். நேத்து கூட அந்த திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் வந்து ஸ்ரீராம் நினைக்கிறேன், அவர் வந்து இதுல பேட்டி கொடுத்துருக்காரு. என்னன்னா, சாதி மறுப்பு திருமணத்திற்காக எங்களுடைய அலுவலகம் எப்போதும் திறந்தே இருக்கும் அப்படின்னு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கட்சி நடத்துறாங்க இல்ல வேற வேலை எதுவும் பாக்குறாங்க என்னன்னு தெரியல. அதுக்கு பேசாம திருமண தகவல் மையம் நீங்க வச்சுட்டு போயிடலாமே. அதாவது ஊரு ஃபுல்லா வந்து தாலி அறுக்க போராட்டம் நடத்தினாரு யாரு, கி. வீரமணி அவர்கள். ஆனா அவரோட பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா யாகம் வளர்த்து ஐயர் முன்னாடி தாலி எடுத்து கொடுக்குறாரு கல்யாணம் பண்றதுக்கு. அப்போ வந்து ஊருக்கு தான் உபதேசம், அவங்களோட உபதேசம் எல்லாம் வந்து ஊருக்கு தான் அவங்களோட உபதேசம். சாதி மறுப்பு திருமணம் அப்போ முதல்ல வந்து தாலி அறுக்கிற போராட்டம் இதெல்லாம் வந்து முதல்ல நீங்க உங்க குடும்பத்துல பண்ணுங்க. உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைய, உங்க பெண் பிள்ளைய, உங்க பிள்ளைங்களுக்கு வந்து முதல்ல நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறம் ஊரா விட்டு புள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிற நீங்க யார் முதல்ல? உங்களுக்கு என்ன இது இருக்கு? அதாவது சாதி மறுப்பு திருமணம் வந்து எங்க அலுவலகம் வந்து திறந்தே இருக்குன்னா அப்ப ரீசார்ஜ் எல்லாம் மூடிடலாமா? இப்ப ரீசார்ஜ் எதுக்கு இருக்கு? அப்ப நீங்களே எல்லாம் பண்ணிடுவீங்களா? அதாவது மரியாதைக்குரிய வந்து தமிழக காவல்துறையா இருக்கட்டும், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதெல்லாம் வந்து கருத்துல கொள்ளணும். அதாவது முதல்ல ஜாதியை ஒழிக்கிறேன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம் அவர்கள் வந்து ஒரு ஏடு கொடுக்கிற, முதல்ல வந்து அரசாங்க பதிவேட்டில் வந்து உங்களால சாதி எடுக்க முடியுமா? பிள்ளை பிறந்தவனே 5 வயசுல கொண்டு ஸ்கூல்ல சேர்க்கும்போது என்ன சாதின்னு தான் கேட்கிறான். என்ன சாதின்னு கேட்டுதான் முதல்ல ஜாதி சர்டிபிகேட் அடுத்தடுத்து கொடுக்குறான், அதுக்கடுத்து ஸ்கூல்ல சேர்க்கிறான். நீ முதல்ல அரசாங்க பதிவேட்டில இருந்து ஜாதியை முதல்ல நீக்கு, நீக்கிறதுக்கு அதுக்கான வழிமுறைகளை முதல்ல தேடு. அதுக்கடுத்து வந்து நீ வந்து பேட்டி கொடுக்கலாம். நான் வந்து எப்ப நாங்க வந்து ஜாதியை ஒழிப்போம், ஜாதியை அழிப்போம். இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் காலத்திலே ஒழிக்க முடியல. வெள்ளைக்காரன் காலம் மட்டும் கிடையாது, இன்னும் 1 லட்சம் வருஷம் ஆனாலும் ஜாதிங்கிறது மாறாது, ஜாதிங்கிறத ஒழிக்க முடியாது. முதல்ல வந்து அரசாங்கம் வந்து ரெண்டே ஜாதி தான் இருக்கு, ஒண்ணு வந்து ஆண் ஜாதி, இன்னொன்னு வந்து பெண் ஜாதி. முதல்ல வந்து அரசாங்க சர்டிபிகேட் கொடுக்கட்டும். அரசாங்கத்தால மாத்த முடியாத வரைக்கும் நீங்க அது வரைக்கும் இங்க வேற எதுவுமே நடக்காது. அரசாங்கத்துல முதல்ல கொடுக்க முடியுமா? ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான் இருக்குன்னு முதல்ல அரசாங்க சர்டிபிகேட் கொடுக்க முடியுமா? இந்த கண்துடைப்பு போராட்டம், இந்த கண்துடைப்பு, இந்த ஊரை ஏமாத்துறது, கிட்டத்தட்ட உங்களோட போலியான முகமெல்லாம் கிட்டத்தட்ட 75 வருஷமா வந்து உங்களோட வேலையெல்லாம் எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இனிமேல் ஏமாற யாரும் முட்டா கிடையாது. அதே மாதிரி இந்த இளைஞர்கள், பெண்கள் வந்து நல்லா வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒரு நாள்ல வருவான், ஒரு நாள்ல வந்து இந்த வேலையை செஞ்சுவிட்டு அவங்கள வாழ்த்துட்டு போயிடுவான். அதுக்கடுத்து வாழ்நாள் முழுக்க நீ தான் கஷ்டப்படணும். இதெல்லாம் வந்து நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். பொம்பளை பிள்ளைய பெற்று வளர்க்குற பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்க சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி வந்து தவறான பாதைகள், அதாவது உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கின தாய் தந்தையருக்கு உங்களை எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படி, அதாவது ஊரா ஒருத்தன் பிள்ளைய பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கஷ்டப்பட்டு கடைசியில நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்ப்போம், இப்படி கல்யாணம் பண்ணுவோம், இப்படி நல்லபடியா வாழ வைக்கணும், நல்லா செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பான். இது இடையில உங்களை அவங்க வந்து உடனே சாதி மறுப்பு திருமணம் நாங்க பண்ணி வைக்கிறோம், நாங்க வந்து இந்த சாதியை காப்பாத்துறோம், இந்த சாதியை ஒழிச்சிருவோம். இதனால உங்களால ஏகப்பட்ட தெருவில் நிக்கிறான். இந்த சாதி மறுப்பு கல்யாணம், சாதி மறுப்பு திருமணம், அது உடுமலைப்பேட்டை சங்கர் கொலை வழக்கு சங்கரா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த பொண்ணு கௌசல்யா, நீ சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வச்சு இப்ப என்ன, அந்த பொண்ணு நல்லா வாழ்ந்துருச்சா? அந்த பொண்ணு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கா முதல்ல? இந்த மாதிரி இன்னும் என்ன நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ எத்தனை சாதி மறுப்பு திருமணம் கல்யாணம் பண்ணி வச்சு எத்தனை பேர் நீங்க வாழ்ந்து கொடிட்டு பறந்துட்டு இருக்கான், எத்தனை பேர் நல்லா இருக்கா முதல்ல? ஊரா விட்டு புள்ள, ஊரா விட்டு புள்ள தாலில ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் தாலி இருக்குங்களா போராட்டம் நடத்துறீங்க, ஊர்ல உள்ள பிள்ளைங்களாம் தாலியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க மட்டும் அந்த வேலை செய்ய மாட்டீங்க. நீங்க வந்து ப்ராப்பரா உங்க சாதி, உங்க வழி, உங்க வம்சாவளியில பொண்ணு கொடுப்ப, பொண்ணு எடுப்ப. அது வந்து உபதேசம் வந்து ஊரா விட்டு பிள்ளைல கிடைச்சா உங்களுக்கு. எங்களை மாதிரி ஜாதி சங்கம் இருக்கிற வரைக்கும் உங்களை மாதிரி ஆட்களால இங்க ஒன்றும் கலட்ட முடியாது. மரியாதைக்குரிய காவல்துறையா இருக்கட்டும், தமிழக அரசுன்னு சொல்றேன், மரியாதைக்குரிய அந்த வெள்ளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் பந்தல் ராஜா மற்றும் 13